உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட அறுநூற்றி அறுபத்தி மூணு நாளாச்சு. இந்த வேளையில் இன்னைக்கு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் ஐந்தாவது நாளாக போர் என்பது ஒரு உச்சமான சூழலில் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த போருடைய சூழலில் பல நபர்கள் கொடுக்கக்கூடிய செய்தியில் ஈரானை ஒரு ஹீரோவாகவே காட்டிக்கொண்டு ஈரான் தொடர்ந்து அடிச்சிட்டு இருக்கு, ஈரானுக்கு எந்த சேதாரமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கட்டமைச்சு செய்திகளை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஈரானுடைய கை ஓங்கியிருக்கு அப்படின்னா நிச்சயமாக ஓங்கி இருக்கு. ஆனால் ஈரானுக்குள்ளேயும் இன்னைக்கும் சில குளறுபடிகளும் சில பேக் ஃபயரும் ஆயிட்டு தான் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களையும் சேர்த்து சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கின்றோம். ஸோ அந்த செய்திகளை குறித்தும் இன்னைக்கு இஸ்ரேல் ஒரு பெரிய அளவில் இராணுவ தளவாடங்கள் பற்றாக்குறை காரணமாக மிகுந்த சிரமப்பட்டுட்டு இருக்கு, தத்தளிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியை குறித்தும், நாட்டை விட்டு பல நபர்கள் தப்பிச்சு ஓடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியை குறித்தும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இருபது மாதங்கள் ஆயிருச்சு. இந்த வேளையில இஸ்ரேலுக்கு எப்பொழுதும் இல்லாத ஒரு பெரிய அழிவை தான் இன்னைக்கு ஈரான் கொடுத்துட்டு இருக்கு. ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பில் இருக்கக்கூடிய போராளிகள் எல்லாமே கடந்த இருபது மாதங்கள்ல இஸ்ரேல் மேல நடத்தப்பட்ட தாக்குதலை ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட ஐந்து நாட்கள்ல இன்னைக்கு ஈரான் இஸ்ரேலுக்கு நிகழ்த்திட்டு இருக்கு. அந்த அளவு ஒரு பெரிய அழிவு தான் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சூழல்ல ஈரானுக்கு எந்த அழிவுமே இல்லை, எந்த சேதமுமே இல்லைன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஈரான் மீண்டும் ஒரு டிராபேக் பண்ணியிருக்கு. எப்படி ஈரானுடைய முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் ரைசி, அமீர் அப்துல்லா அந்த ஃப்ளைட் கிளாஸ்ல இறக்கக்கூடிய சமயத்தில் ஈரான் பயன்படுத்தின அந்த ஃப்ளைட் என்பது ரொம்ப பழைய மாடல், அதை பயன்படுத்தினால அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சில விஷயங்களை சொன்னோமோ, அதே போல சில தொழில்நுட்பங்கள் கோளாறு கோளாறு காரணமாக உளவு அமைப்புகள் சரியாக செயல்படாத காரணமாகத்தான் இந்த போருடைய ஆரம்பத்தில் இருநூறுக்கு அதிகமான ஈரான் மக்கள் இறந்திருக்காங்க. வெள்ளிக்கிழமை காலையில் நடந்த அந்த தாக்குதலில் ஈரான் ஐஆர்ஜிசியுடைய ஐந்து முக்கிய தலைவர்கள், அறிவியலாளர்கள், அணு ஆயுத ஆராய்ச்சியாளர்கள் எல்லாமே கொன்றிருக்கு இஸ்ரேல் தெரியும். அதுபோல வெகுஜன மக்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு இருநூறுலேருந்து முந்நூறு முந்நூறு நபர்களை இஸ்ரேல் கொலை செஞ்சிருக்கு. அப்போ இது அனைத்திற்கும் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இருக்கக்கூடிய குடிமக்களை பயன்படுத்தி சில மொசாதுக்கு வேலை செய்யக்கூடிய ஏஜென்ட்டுகளை உருவாக்கி ஒரு பெரிய ஸ்கெட்சு போட்டு தான் இந்த தாக்குதலை இஸ்ரேல் துல்லியமாக நடத்தியிருக்கு. இதற்கு நேட்டோவும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. அப்படி தாக்குதல் நடத்தப்பட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி பதினாறு மணி நேரம் கழிச்சு உசாரை கொண்ட ஈரான் பின்பு இஸ்ரேலுக்கு எதிர்த்தாக்குதலை வலுவாக கொடுத்துட்டு இருக்குது, இப்பயும் கொடுத்துட்டு இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்பவும் ஒரு பக்கம் தாக்குதல் நடத்திட்டு இருக்கு, மறுபக்கம் ஐஆர்ஜிசிக்கு கீழே இருக்கக்கூடிய உளவு அமைப்புகள்லாம் ஈரானுடைய பல்வேறு பகுதிகளில் பதுங்கி கொண்டிருக்கக்கூடிய மொசாது உளவாளிகளை ஃபைன் பண்ணி இன்னைக்கு தூக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவரையும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு அதிகமான உளவாளிகளை ஃபைன் பண்ணி எடுத்திருக்காங்க. அதில் சில உளவாளிகளை இன்றைய காலையில் கைது செஞ்சாங்க. அப்படி கைது செய்யக்கூடிய சமயத்தில் மொசாதிட்ட வேலை செஞ்சு அவங்கள்ட்ட பணம் வாங்கிட்டு மில்லியன் கணக்காக சம்பாதிச்சுட்டு ஈரானுக்குள்ளவே கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேலே இருந்திருக்காங்க. இதை கூட ஈரானுடைய அரசு கண்காணிக்க தவறி இருக்கு. இன்னும் கூடுதலாக இவங்கள்ட்ட இருந்து எந்த உண்மையும் வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில இன்ஸ்ட்ரக்ஷன் மொசாது கொடுத்தனால அவங்களுடைய கழுத்தில் சில படங்களில் பார்த்துருப்பீங்க, அவங்களுடைய கழுத்தில் ஒரு சைனைடு குப்பி தொங்க விட்டுருக்குறாங்க. அதை வாயில வச்சு கடிச்சிட்டாங்கன்னா இறந்துருவாங்க. சில படங்கள்ல மஜ்னூன் போன்ற படங்கள்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, அது சப்பிட்டானா செத்து போயிடுவான். ஸோ அது மாதிரி சைனைடுகளை உள்ள வச்சு அதை எடுத்து சப்பி தற்கொலை செய்ய முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இப்படி முயற்சி செய்யக்கூடிய சமயத்தில் அவங்கள தடுத்து வெற்றிகரமாக அவங்கள கொண்டு போய் நிறுத்தி அவங்கள்ட்ட விசாரணை கடுமையாக நடத்தி முடிஞ்சளவு உண்மைகள் தகவல்களை வாங்கிட்டு குற்றம் நிரூபிக்கப்படக்கூடிய சமயத்தில் இதுவரையும் இரண்டு அல்லது மூன்று நபர்களுக்கு தூக்கு தண்டனை என்பது ஈரான் அப்போதைக்கப்ப நிகழ்த்தியிருக்கு. அப்ப ஈரானுக்குள்ள இன்னும் பல்வேறு இடங்கள்ல பதுங்கி ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு மொசாதுடைய ஏஜென்ட்டுகள் அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. அப்ப எப்படி இவங்க உள்ள வந்தாங்க? இப்ப கூட இன்னைக்கு காலையிலிருந்து சில ட்ரோன் ட்ரோன்களுடைய தாக்குதலுக்கு இந்த மொசாத் தான் காரணமா இருந்து அங்கிருந்து ஸ்டாட்டிக்ஸ் எடுத்து கொடுத்துட்டு இருக்கான். மேலும் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, ஈரான் நேரடியாக ஈரான் மேல சைபர் தாக்குதல் நடத்தி அங்க வந்து டிஜிட்டல் டெக் டெக்னாலஜிகள் மேல ஒரு சைபர் தாக்குதல் நடத்தி ஹேக் பண்ணிட்டு இருக்கிறான். அதுல குறிப்பா வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் அன்இன்ஸ்டால் பண்ண சொல்லி ஈரானுடைய அரசு சொல்லியிருக்கு. ஸோ இந்த வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் இருக்குல்ல, இதை வந்து ஒரு நிறுவனம் வந்து கையாண்டு கொண்டிருந்துச்சு. அது வந்து ஈரானுடைய அரசு நிறுவனமாக இருக்குது. அந்த நிறுவனத்துடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஐஆர்ஐபி என்று சொல்லக்கூடிய ஈரானுடைய அரசு நிறுவனம். இது என்ன பண்ணியிருக்குன்னா, ஈரானில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாட்ஸ்அப் தகவல்கள், சொந்த தகவல்கள், இருப்பிடங்கள் இது எல்லாத்தையும் திருடி கொண்டு போய் கொடுத்துருக்கு. அப்போ ஈரானில் இருக்கக்கூடிய அரசு நிறுவனமாக இருக்கக்கூடிய ஐஆர்ஐபி மற்றும் இன்னும் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் நினைக்கிறேன் சூசோடைய ட்ரெயின் ட்ரோன்களை வந்து ஈரானுடைய வடக்கு பகுதியில் வச்சு தயார் செஞ்சுட்டு இருந்திருக்கானுங்க. அந்த கும்பல்கிட்ட போய் ஃபைட் பண்ணி சண்டையிட்டு அங்கே இருக்கக்கூடிய மொசாது கும்பலுக்கும் ஈரானுடைய ஐஆர்ஜிசி ராணுவ துருப்புகளுக்கும் பயங்கர சண்டை நடந்து அவங்களை கைது பண்ணியிருக்காங்க. அப்போ பல்வேறு இடங்கள்ல ஈரானுக்குள்ளவே இராணுவ தொழில்நுட்பங்களை தயாரிக்கிறாங்க, சூசைடு ட்ரோன்களை தயாரிக்கிறாங்க, இன்னும் வாட்ஸ்அப்புகளை ஹேக் பண்றாங்க. இது போன்ற பல உளவாளிகள் உள்ள இருக்கிறாங்க. அப்படிங்கும் போது எப்படி நடந்துச்சு? ஈரான் அவ்வளோ பாதுகாப்பான நாடுன்னு அந்த மக்கள் நம்பிட்டு இருந்தாங்களே. இன்னைக்கு மக்கள் வீதிக்கு வந்திருக்கக்கூடிய அடிப்படை காரணமே அதுதான். ஈரான் அரசு தாக்குதல் நடத்தது வரவேற்கத்தக்க விஷயம். விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும், ஈரான் தக்க பதிலடி கொடுக்குது அப்படிங்கிறத தாண்டி அச்சத்தின் காரணமாக ஈரான் இவ்வளோ ப்ரொடெக்டாக இருக்குமே, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் வலுவாக இருக்குமே நம்பிட்டு இருந்த மக்கள் எல்லாமே இன்னைக்கு வீதிக்கு வந்து ஈரான் நீ தாக்குதல் நடத்து, நீ அணு ஆயுதத்தை உருவாக்கு, நீ ஹர்மூஸ் நீரணையை முடக்குன்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா பேசிக் காரணம் இதுதான். ஈரான் ஒரு பெரிய விஷயத்தை கோட்டை விட்டுருச்சு. கொஞ்சம் தப்பி இருந்துச்சுன்னா, அந்த பதினாறு மணி நேரத்துக்குள்ள ரெக்கவர் ஆகாமல் இருந்துருந்துச்சுன்னா நிச்சயமாக ஈரான்ல ஒரு மிகப்பெரிய மக்கள் இனப்படுகொலை என்பது இஸ்ரேல் நடத்திருக்கும். ஸோ இதில் இன்னைக்கு கை ஓங்கி ஒரு பெரிய அடி இஸ்ரேல் மேலே கொடுத்துட்டு இருக்கு. நிச்சயமா அது உண்மைதான். ஸோ இந்த அடி எங்கெங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். வெகுஜன மக்கள் மேலே கிடையாது.
அறிவியல் ஆராய்ச்சி கூடங்கள், அணு ஆயுத கூடங்கள், இராணுவ கிடங்குகள், இன்னும் பல்வேறு கட்டமைப்புகள் மேலே நேற்று கூடி சொன்ன எயிட் டூ டபுள் ஜீரோ என்று சொல்லக்கூடிய யூனிட், ஒரு பெரிய பிரத்யேகமான இஸ்ரேலுடைய உயிர்நாடு என்று சொல்லக்கூடிய இந்த யூனிட் மேலே தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட தரைமட்டமாக அடிச்சிருக்கு. இன்னைக்கு ஹவுதிகள் ஹிஸ்புல்லா எங்கே தாக்குதல் நடத்தினாங்களோ அதே பென்குரியன் விமான நிலையத்தின் மேலே மிகப்பெரிய தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. சிரியாவுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய சில இடங்கள், மலை குன்றுகள், அந்த இடங்கள்ல எல்லாமே தாக்குதல் நடத்திட்டு இருக்குது. அந்த இடங்களை சில இடங்கள்ல வந்து ஈரானுடைய துருப்புக்கள் நேராக போய் அங்கே வந்து நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற பல தகவல் ஒன்று இருக்கு. அப்போ ஈரான் தரப்புல இருந்து மிகப்பெரிய ஒரு துல்லியமான தாக்குதலாம் நடந்துட்டு இருக்கு. இதுல எந்த விதத்திலும் இந்த நாலு நாட்கள்ல, அந்த முதல் நாளை விட்டுட்டீங்கன்னா பாக்கி நாலு நாட்கள்ல பேக் ஃபயரே ஆகல, ஈரான் முன்னோக்கி சென்றுட்டு இருக்கு. ஸோ இந்த மரண அடி இன்னைக்கு இஸ்ரேலுக்கு எந்த அளவு வலி ஏற்படுத்தியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய இள இளைஞர்கள், குறிப்பாக இருபதுல இருந்து ஒரு முப்பது வயது மதிக்கத்தக்க இளைஞர்கள் இல்லீகலாக சில போட்டுகளை எல்லாம் பிடிச்சி கடல் மார்க்க மார்க்கமாக நாட்டை விட்டு தப்பிச்சு ஓடிட்டு இருக்கிறாங்க. ஸோ எந்த மக்களை உள்ள வச்சு அவர்களை மனித கேடயமாக ஹியூமன் ஷீல்டாக பயன்படுத்தி இஸ்ரேலை தக்க வச்சுக்கணும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் முயற்சி செஞ்சுட்டு இருந்துச்சோ, நெத்தன்யாகு முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்களோ, அந்த மக்களை இன்னைக்கு நாட்டை விட்டு இல்லீகலாக போட்டில் தப்பிச்சு ஓடிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மக்களை சொல்லப்போனால் ஹியூமன் ஷீல்டாக தான் பயன்படுத்திச்சு பயன்படுத்திட்டு இருக்குது. இஸ்ரேலுடைய ஒரு அமைச்சர் சொல்றாங்க, நாட்டை விட்டு வெளிநாட்டிலேருந்து வந்த சுற்றுலா பயணிகள், இன்னும் அலுவலர் சார்ந்த விஷயங்கள்ல வந்தவங்க மட்டும் நாட்டை விட்டு வெளியேறிடுங்க, குடிமக்கள் எவனுமே வெளியேறக்கூடாதுங்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மனிதர்களை பயண, அதாவது ஜியோனிஸ்டுகளை, யூதர்களை உயிரை பணயமா வச்சுதான் இந்த போரையே கிட்டத்தட்ட இந்த இருபது மாசம் வந்து நடத்திட்டு இருக்குது இஸ்ரேல். ஏன்னா அதுக்கு நம்பிக்கையே இருக்குது, ஒரு காலம் என்ன பண்ண மாட்டாங்க, ஈரானோ ஹிஸ்புல்லாவோ ஹமாஸோ இஸ்ரேலுடைய மக்களை கொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவா இருக்குது. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, காசா மக்களையோ ஹிஸ்புல்லா லெபனான் மக்களையோ ஈரான் மக்களையோ கொலை செய்வாங்க. அதுதான் இவங்களுடைய ஹனிபல் டைரக்டாகவே இருக்கு. மக்களை கொல்லணும், இராணுவத்திற்கு கூட ஃபைட் பண்ண முடியாது, ஏன்னா நம்மள்ட்ட அந்த அளவு வலிமை இல்லைன்னு தெரியுது. ஸோ இது வெறும் அவங்களுடைய மக்கள், இஸ்ரேல் மக்களை மட்டும் ஹியூமன் ஷீல்டாக பயன்படுத்தலை. ஹியூமன் ஷீல்டுனா என்னன்னு சொல்லிடுறேன், அவங்கள மனிதர்களை கேடயமாக வைத்து போர் செய்வது, அவங்க எதா இருந்தாலும் அவங்க இறக்கணும், அவங்க மேலே அடிபடணும் அப்படிங்கிற மாதிரி. இதே ஹியூமன் ஷீல்டை காசா மக்களை வச்சு பயன்படுத்தியிருக்கு. காசாவுக்குள்ள வந்த இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் ஐஓஎஃப் துருப்புக்கள் எல்லாமே காசா மக்களை பிடிச்சு அவங்கள ஹியூமன் ஷீல்டாக பயன்படுத்துவது, பாலியலுக்கு பயன்படுத்துவது, சுரங்கக்குள்ள சுரங்களுக்குள்ள இறங்குவது, வெடிகுண்டை கட்டி கொண்டு செல்வதுன்னு சொல்லிட்டு அவங்கள ஹியூமன் ஷீல்டாக பயன்படுத்தி இருக்கு. அதற்கான ரிப்போர்ட்ஸ்லாம் நிறைய இருக்கு. அப்ப இது ஒரு காலம் தன் மக்களுக்கான நாடு இல்லை. அந்த மக்கள் எந்த மக்களை வந்து இங்க இருக்க வைக்கணும், ஹியூமன் ஷீல்டாக பயன்படுத்தணும்னு வச்சா அந்த மக்கள் வெளியோடிட்டு இருக்கான். அப்ப நாடு எங்க போக போகுது? இப்போ நிச்சயமாக நாடு அழிவை நோக்கி போக போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறு ஆசை என்னன்னா, ஈரான் நடத்தக்கூடிய இந்த தாக்குதலில் இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு துருப்புகள் எல்லாமே வெளியேறி, மக்கள் அங்கே எல்லாமே வெளியேறி விடுதலை பலஸ்தீன் நியாயமாக அமைய வேண்டும் அப்படிங்கிறத நமது கோரிக்கையாக இருக்குது. ஸோ இந்த கோரிக்கையை தொடர்ந்து முன் வச்சுட்டு இருந்த பிரான்சுடைய தலைவர் இமானுவல் மெக்ரான் இன்னைக்கு ஒரு போலியான நாடகத்தை நிகழ்த்திட்டு இருக்கிறாரு. அவரு கிட்டத்தட்ட இந்த விஷயத்துல ஈரானுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கிறாரு. எந்த அளவு என்னன்னா, இமானுவல் மெக்ரான் சொல்றாரு, இஸ்ரேலுக்கு முழு அதிகாரம் இருக்குது. எந்த மெக்ரான் வந்து விடுதலை பலஸ்தீன் நம்ம இன்னும் இரண்டு நாடு கொள்கை வேணும்னு சொல்லிட்டு இருந்த அவர் ஈரான் விஷயத்தில் என்ன சொல்றாருன்னா, ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் செயல்படுவது நல்லது, இஸ்ரேல் வந்து தன் நாட்டை பாதுகாப்பதற்கு ரைட் டு டிஃபென்ஸ் என்ற அடிப்படையில் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தனது கோரிக்கையை முன் வச்சு ஒரு பக்கம் உசுப்பேத்தி கொண்டு. ஸோ இன்னும் அதிகமான தகவல்களை திரட்டி கொண்டு விரைவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.